வங்கக்கடலில் உருவாகியுள்ள நடா புயல் காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாளை காலை முதல் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சஞ்சீவி அளித்த கூடுதல் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
நேற்றைய தினம் தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த வலுவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இன்று காலை புயலாக மாறி தற்பொழுது புதுச்சேரிக்கு எழுநூத்தி முப்பது கிலோமீட்டர் தென்மேற்கு திசையில் உள்ளது. அதாவது சரியாக இந்த இடத்தில் அந்த புயலானது உள்ளது. இந்நிலையில் இந்த புயலானது நாளை காலை நார்த் வெஸ்ட், அதாவது வட மேற்கு திசையை நோக்கி நகரும் என்ற காரணத்தால் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களில் மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அதே போல அந்த புயலுக்கு நாடா என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த புயலானது நாளை நாளை மறுதினம், அதாவது டிசம்பர் இரண்டாம் தேதி சரியாக வேதாரண்யம் மற்றும் புதுச்சேரிக்கு இடையே கடலூர் அருகே கரையை கடக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இதனால் வந்து தமிழகத்தின் கரையோர மாவட்டங்கள், குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் அநேக அதிக இடங்களில் மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அதே போல உள் மாவட்டங்களை பொறுத்தவரை அநேக இடங்களில் மழை பெய்யும் என்று எச்சரித்துள்ளது. சென்னை பொறுத்தவரை வந்து நாளை காலை முதல் கனமழை தொடங்கும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இந்நிலையில் இந்த புயல் என்பது தாக்கம் அதிகமாக உள்ள காரணத்தால் குறிப்பாக நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு காற்று வீசும் என்ற காரணத்தால் வந்து கடலோரத்திற்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஒளிப்பதிவாளர் அரவிந்துடன் சஞ்சீவி, News seven Tamil, Chennai.